வணக்கம் ராயண்ணா.
வணக்கம் அரவிந்தன் அவர்களே, அதே மாதிரி என்னுடைய பார்வையாளர்களே. இன்றைய திகதி 28ஆம் திகதி புதன்கிழமை. ஒரு அழகிய காலை வேளையில் நம்ம அரவிந்தனும் நானும் வழமையாக வர வீடியோஸ் இன்றைக்கி ஒரு புதிய வரவாக ஒரு 3 வாகனம் வந்திருக்குங்க. அதை பற்றி தான் இன்றைக்கி கதைக்க போகிறோம். ஸோ எங்கள்கிட்ட இருக்கின்ற வாகனங்கள் வந்து நீங்கள் பாருங்கள், என்னென்ன வாகனம் இருக்குது. இந்த ஐரூப் இருக்கின்றது மீண்டும், ஏன்னா புதிய பார்வையாளர் கேடிஎச் இருக்குது. அதே மாதிரி லொரிகளாகட்டும் வந்து செனன் லைட் இருக்குது. அதே மாதிரி பட்டா இருக்குது, அந்த நீல கலர் லாரி இருக்குது, ஃபோர்ட் இருக்குது. ஸோ அதே மாதிரி டபுள் கேப் இருக்குது.
கூடுதலான புதிய வரவு இருக்குது. ஒரு 30க்கும் மேற்பட்ட வாகனங்கள் நிற்க எல்லாம் வெளி மாவட்டங்கள்ல இருந்து ராயண்ண விற்பனைக்காக கொண்டு வந்து வச்சுக்கிறார். இந்த வாகனங்கள் எல்லாத்தின் விலை விவரங்களை நாங்கள் முழுமையாக இந்த வீடியோவில் பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். முதல்ல நாங்கள் இந்த 19 டேஷ் ஹோண்டா ஸ்போர்ட்ஸ் கார்லேருந்து பார்ப்போம். வணக்கம் ராயண்ணா.
வணக்கம் அரவிந்தன் அவர்களே, அதே மாதிரி என்னுடைய பார்வையாளர்களே, இனிய காலை வணக்கம். இன்று வந்து 28ஆம் தேதி புதன்கிழமை. எப்பயுமே வழமையாக வந்து சேல்களை தான் வந்து போட்டுக்கிட்டு. ஸோ நானும் அரவிந்தனும் எப்பயுமே புதிய அப்டேட்ஸ்க்கு வந்து அரவிந்தன் தான் ஃபஸ்ட்டாக செய்கிறாரு. ஸோ அதே மாதிரி என்னுடைய முதற்கண் பார்வையாளருக்கு முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொண்டு வாங்க. இன்றைக்கி வந்து புதிய வாகனங்கள் 4 வாகனம் வந்திருக்கு. அதுக்கு இடையில் ஏன் அது படத்தை போட்டு நிறைய என்னுடைய வாடிக்கையாளர்கள் நீங்கள் கேட்டுக்கிட்டு இருந்தீங்க, இல்லை இல்லை உங்கள் ஸ்போர்ட்ஸ் காரை கொடுக்க போகிறீங்க, அதை வந்து மேலே கன்வெர்ட்டபிளை வந்து கலட்டிட்டு போடுங்க அப்படின்னு. ஸோ நீ பார்த்தீங்கன்னா வந்து நான் எங்கே இருக்கிறேன்னா வந்து கோப்பாயில் அம்மாச்சி கடையில் வந்து ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ என்னுடைய பார்வையில் யாழ்ப்பாணத்து பார்வையாக இருந்தால் இங்கே வந்து சாப்பிடுங்க. ஒரு நீட்டான சாப்பாடாக இருக்கும், தூய்மையாக இருக்கும். அதே மாதிரி இங்கே வேலை செய்கின்றவர்கள் கூட ரொம்ப தூய்மையாக இருக்கிறாங்க. எனக்கு மனசுக்கு பிடிச்சிருக்கு. ஸோ இது நீங்கள் கொஞ்சம் காட்டிடுங்க அரவிந்தன், அதை கொஞ்சம் காட்டிடுங்க.
இது வந்து அம்மாச்சி கடை ஹோண்டாவில்.
ஹோண்டாவில். ஸோ என்னுடைய பார்வையாளர் எப்பயாவது நீங்கள் அவசரமாக வெளி இடத்திலிருந்து வந்தால் இங்கே இந்த இடம் வந்து அரசாங்க செமிகாமன்னு நினைக்கிறேன், அம்மாச்சி கடைன்னு தெரியும்.
ஹோண்டாவில் உள்ள அம்மாச்சி கடை.
ஸோ ரொம்ப சுவையாக இருக்கும், அந்த ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போவோம்.
அதை விட ஓடியும் பார்ப்பேன்றா என்ன.
ஆமாங்க, கரெக்டாக. அந்த கார் வந்து சின்ன கார், இடவசதி பத்தாதான். ஆனால் வந்து மனம் கொண்டதே மாளிகைன்னு சொல்லுவோம் அரவிந்தன். ஸோ நாங்கள்லாம் அடிக்கடி சொல்கிற வார்த்தை என்னன்னா வந்து எவ்வளோ காசு வச்சிருந்தும் வேலை இல்லைங்க, அனுபவிக்கணும் அப்படின்னு நினைக்கிறது. நாங்கள்லாம் சின்ன அளவு வசதி, பெரிய வசதி இல்லைங்க. ஆனால் வந்து அன்னைக்கு நாள் வந்து நாளே தெரியாதுங்க. நேற்று நாள் முடிஞ்சது திரும்பி வர போகிறதில்ல. நிகழ்காலத்தை யார் ஒருவர் அனுபவிக்கின்றார்களோ அவங்க வந்து ரொம்ப சந்தோஷம்னு நினைப்பேன். ஸோ என்னோட தனிப்பட்ட கருத்து. வாங்க அரவிந்த, காரை ஒரு டெஸ்ட் ஆகலாம் பார்ப்போம்.
ஓகே. இந்த ராயன் ஓட்டம் வந்து கடும் ஓட்டமாக இருக்க போது நான் நினைக்கிறேன் 100 கிட்ட ஸ்பீட்.
எல்லாம் இல்லைங்க, நான்
அதை விட மேனுவல் தான் ராயண்ண.
மேனுவல் தாங்க. அடிக்கடி சொல்கிறது என்னன்னா வந்து
மேனுவல் கியர். அதோட பெட்ரோலும் பாவிக்குமே.
பெட்ரோல் வந்து 22 செய்யாது.
அதை விட காரையும் பார்க்க இங்கே இந்த கார் தான் ஒரு அட்டாசமான கார் மாதிரி போய் கொண்டிருக்கு. அழகான கார் உண்டு, ஸ்போர்ட்ஸ் கார். அதை விட ஏட்டம் சொல்லி தேவை இல்லை. 100 கிட்ட ஸ்பீடில் போகுது, 100 ஸ்பீடில் போகுது. பார்க்கறவங்களுக்கு தெரியும் எப்படி இருக்குன்றதை.
வேகத்தை குறைங்கிற என்ன?
கொஞ்சம் ஸ்டைலிஷான பீட்டாக இருக்கும்.
அதை விட சவுண்ட் அதுதான், அது ஒரு நல்ல சவுண்ட் உண்டு.
இல்லைங்க, இது வந்து ஒரு நாள் சைலன்சர் செஞ்சது இல்லை, இது ஒரிஜினல் சைலன்சர். அதனால உங்களை போலீஸில் பிடிக்க மாட்டாங்க. ஏன்னா கார் எப்படி வந்துச்சோ அதே மாதிரி தான் சைலன்சர் இருக்குது, அதுக்கேற்ற மாதிரி தான் இருக்குது.
ஓ ஓ ஒரிஜினலாகவே இருக்கு சைலண்டு.
ஆமாங்க, இப்போ வந்து நார்மலாக வந்து இப்போ ப்ளேஸ் பண்ணி பாருங்க, அந்த போகும்போது சத்தம் வருங்க பாருங்க. இப்போ நார்மலாக வந்து டொப்புக்கு போட நார்மல்.
அதை விட ராயன் என்ன மாதிரி விலையல் எப்படி விலையல்
பார்வையாளர்கள் நீங்கள் வந்து ரசிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நாங்கள் வந்து ஒரு டெஸ்ட் ட்ரையல் காட்டணும். என்னென்ன வந்து எங்களுடைய பார்வையில் ரொம்ப தூரத்தில் இருக்கிறனால யாழ்ப்பாணம்ன்ற கொஞ்சம் தூரம், அதே மாதிரி வெளிநாட்டில் இருப்பீங்க. ஸோ இதுதான் எங்கள் காரு. இது வந்து 38 ரூபா விலை சொல்கிறோம். நீங்கள் நிச்சயமாக விலை குறைக்கும். அதே மாதிரி வேறு வாகனம் இருந்தால் கூட மாற்றி செய்யலாங்க. ஸோ காரை காட்டியிருப்பார். வாங்க மற்ற கார்களுக்கு போவோம். நீங்கள் வந்த 3 கார்களுக்கு அதை போய் பார்ப்போம்.
எல்லாத்தின விலையிலையும் பார்ப்போம்.
வாங்க வாங்க.
வணக்கம் வணக்கம்.
என்ன மாதிரி டாட்டா நனோனா இது?
இதுனா டாடா நேனோன்னு சொல்கிறது.
ஓ
2015 மாடல்.
2015 2015 CAE number. உள்பக்கங்களையும் பார்ப்போம்.
இன்டீரியர்லாம் பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்ட் கண்டிஷனில் இருக்குது.
நீட்டான முறையில் இருக்குது. இப்போ எத்தனையாவது ஓனர்?
இது செகண்ட் இல்லை தேர்ட் வரும்னு கொஞ்சம் புத்தகத்தை பார்க்கணும்.
அப்படி தான் வரும். மற்றபடி எல்லாம் க்ளீனான முறையெல்லாம் இருக்குது. இதுக்கு என்ன மாதிரி லீசிங் எவ்வளோ எடுக்கலாம்?
லீசிங் சாதாரணமாக இதுகளுக்கு போகலாம். ஒரு 15 மாதிரி எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். கொஞ்சம் கேட்டு பார்க்கணும்.
15 கிட்ட எடுக்கலாம்.
ஓ,
என்ன விலை தம்பி இது?
நாங்கள் ஆரம்ப வந்து 22,50,000 சொல்கிறோம்.
22.50.
250.
22,50,000 ரூபா. அதை விட டயர்கள் எல்லாம் புது டயருன்னு சொல்லலாம். இல்லை முக்கா கண்டிஷன் இருக்குது. டயர்கள் நீட்டான முறையில் இருக்குது. அதை விட பொடி எல்லாம் ஒரிஜினல் பொடி வளங்களோடையே இருக்குது. டாட்டா நனோன் இந்தியன். அதை விட இதுக்கு வந்து பார்ட்ஸுகள் வந்து தேவையானது எடுக்கலாம். அதை விட குறைஞ்ச விலையிலேயே இது வந்து பார்ட்ஸுகள் எடுக்கக்கூடியதாக இருக்குது. அதை விட என்ன பஜாஜோட Q20 நிற்க, அது என்ன மாதிரி எத்தனையாம் ஆண்டு?
இது வந்து 2019ஆம் ஆண்டு.
2019. 2019ஆம் ஆண்டு. டயர்களை பாருங்க, அரை கண்டிஷனு கூட இருக்குது. டயர் வளங்கள்ல இருந்து நீட்டான முறையில் இருக்குது. GAA number. அதை விட என்ன விலை அம்பி இது?
இது செகண்ட் ஒரு வெஹிக்கிள்னா வெஹிக்கிள் நல்ல கண்டிஷனில் நிற்கிது.
ஓ
79,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு.
ஓடி இருக்கு ஒரிஜினலாக.
வெஹிக்கிள் நல்லா நிற்கிது. இது ஆரம்ப வந்து 13.50.
13.50.
வீடுகள் கொஞ்சம் கதைச்சு கொள்ளலாம்.
13.50. அதை விட இது வந்து கூடுதலாக இப்போ விலைப்பட்டு கொண்டிருக்கு. ஏற்கனவே இதில் அந்த நார்மல் லைனிங் இல்லாத ஒன்று நின்றது போன கிழமை, போன வாரம் நின்று ஒன்று விலைப்பட்டதுக்கு. இது வந்து ஒரு இன்னும் ஒரு மாடல் கூட இது வந்து இப்போ விலைப்படுறது கூடுதலாக இருக்குது. கூட பிக்மி ஊவர்களுக்கு ஓடக்கூடியதாக இருக்கும். அதை விட 2020 ரிஜிஸ்டர், கடைசி பதிவு இறக்குமதியில் கடைசியாக நிப்பாட்டும் போது வந்த பதிவு 2020. இதுக்கு லீசிங் எடுக்கலாமா?
லீசிங் சாதாரணமாக 7 லட்சம், 7 to 8 லட்சம் மட்டும் எடுக்கலாம்.
எடுக்கலாம் லீசிங். 13.50, 13.50 லீசிங் வசதிகளும் இங்கே கூட எடுக்கக்கூடியதாக இருக்குது.
13.
இன்னும் கூடுதலான வரவுகள் இருக்குது. இது வந்து என்னம்மா இப்போ ஏற்கனவே லீசிங்கில் நிற்கா?
இது ஆல்ரெடி லீசிங் ஒன்று நிற்கிதுன்னா உங்களுக்கு வேணும்னு சொன்னால் லீசிங் அப்படி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி கொடுக்கலும். லீசிங் கையில் உங்களுக்கு ஒரு 5-6 லட்சம் மாதிரி இருந்தால் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
கையில் 5.5 இருந்தால் எடுக்கக்கூடியதாக இருக்குது. அந்த லீசிங் இருக்கிற லீசிங்கை மாற்றி
மாற்றி தரேன், அப்படி உங்களுக்கு கிளியர் பண்ணி தரேன்.
அப்படி செய்யலாம். அதை விட ஒரு கொண்டா வேன் ஒன்று இருக்குது, சிறிய வேன் உண்டு. இது என்னம்மா இந்த கொண்டா?
இது வந்து ஹொண்டா ஆக்டின்னு சொல்கிற வேணும்னா மேனுவல் கியர் வரும்.
ஓ,
ஹெச் நம்பர் உடையது. 2004, 2003 பதிவு.
2003 பதிவு வேன். அதை விட இந்த வேன் என்னம்மா தம்பி, என்ன விலையில்லை நீங்கள்?
இதனா 24.50 ஆரம்ப விலையில நிற்குது. வெளியே கொஞ்சம் பேசி 24,50,000.
ஆரம்ப விலை 24,50,000 ரூபா. அதை விட லீசிங் எடுக்கலாமா?
லீசிங் கிட்டத்தட்ட 15 லட்சம் எடுக்கலாம்.
15 லட்சம் எடுக்கலாம். 7 சீட்டு,
7 பேர் போகக்கூடிய வாகனம்.
7 பேர் போகக்கூடிய வாகனம் தான். இது வந்து ரீசர்வ் பண்ணியிருக்கு 2003ஆம் ஆண்டு.
2003ஆம் ஆண்டு.
அதை விட எல்லாம் ஒரிஜினல் பொடி வளங்களோட இருக்குது, புது டயர்களோட இருக்குது, 4 டயரும். அதை விட சிறு இந்த வியாபாரம் செய்கிறார்களுக்கெல்லாம் பொருத்தமாக இருக்குது. வேன் வந்து நீட்டான முறையில் இருக்குது. 7 பேர் இருக்கக்கூடியதை சிறு வியாபாரம் செய்கிறார்கள், சிறு அதாவது கடை வச்சுக்கிறாங்க. இதில் வந்து சேல்ஸும் செய்யக்கூடியதாக இருக்குது. ஒரு சிறிய வேன் தான். உள்பக்கங்களையும் பார்ப்போம். இது இப்போ நார்மலாக பின்னுக்கு ஒரு 2 சீட்டோடு இருக்குது. இது வேணுமென்னா சீட் பூட்டலாம், அல்லது இதுக்கு வந்து இப்போ நாங்கள் சாமான் லக்கேஜ் வைக்கக்கூடியதாக இருக்குது. நீட்டான முறையில் இருக்குது. அதான் இந்த செலரி என்னம்மா தம்பி?
செலேரியோனா இது 2015 செலேரியோ, 36,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு.
ஓ,
வெஹிக்கிள் 56.
36,000-மா? ஒரிஜினலாக 56,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. ஒரிஜினல் பெயின் பழங்களோட இருக்குது. இதுகளுக்கு லீசிங் எடுக்கலாம் தானே?
லீசிங் தாராளம் எடுக்கலாம்னா லீசிங் இப்போதான் வந்தது வெஹிக்கிள்.
இப்போ வந்திருக்கு.
இப்போதைக்கு கொஞ்சம்
இது உள்பக்கங்களையும் பார்ப்போம். ஓட்டோ கியர். அதை விட 2015ஆம் ஆண்டு பதிவு ரீசர்வ் பண்ணப்பட்டது தான். ஒரு ஃபர்ஸ்ட் ஓனரில் நிற்கிற கார். இந்த செலரி எடுக்க வேணும்னு சொன்னால் நான் உங்கள் நம்பரை டிஸ்பிளேயில் போடுறேன், எடுத்து காய்ச்சி கொள்ளுவீங்கன்னா. அடுத்து இந்த 19 டேஸ் என்ன விலை தம்பி?
இதுனா ஆறாம் விலை 37 லட்சம் வரும்.
37 லட்சமா? 37 லட்சம் ரூபா. இது வந்து ஸ்போர்ட்ஸ் கார். ஏற்கனவே நான் இது ஆரம்பத்தில் போட்டிருப்பேன். இங்கே நிற்கிற கார்கள் மேலதிக தகவலுக்கு நான் டிஸ்பிளேயில் உனக்கு நம்பர் போடுறேன், அடுத்து மேலதிக தகவலை பெற்றுக்கொள்ளுங்க. நன்றி, வீடியோ பார்த்தவங்க.